வணக்கம் நண்பர்களே, ஏப்ரல் மாதத்துல நடக்க இருக்கக்கூடிய கிரகங்களோட பெயர்ச்சி, கிரகங்களோட சேர்க்கை, இந்த மாதிரி விஷயங்களால லட்சுமி நாராயண யோகம், புதாதித்ய யோகம், சூரியன் மேஷத்துல உச்ச அடைந்து குருவோட சேர இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான யோகங்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு புதனும் சுக்கிரனும் இணைஞ்சி உருவாக இருக்கக்கூடிய லட்சுமி நாராயண யோகத்தால நீங்க செய்யக்கூடிய வியாபாரத்துல லாபமும் நல்ல வாய்ப்பும் பெற வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய நிதி ஆதாயத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில ஏற்படும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு புதுசான வாய்ப்புகளும் திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. மேலும் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான யோகங்கள், எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுட்டு வரோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஜோதிட ரீதியா நாம அணுகிறது மூலமாகவும் ஜோதிடங்களை கணிப்பது மூலமாகவும் நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காண முடியும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்படுது. உதாரணமா கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, பிரிஞ்சிருக்கக்கூடிய காதலர்களை கூட ஒண்ணு சேர்த்து வைக்கிறது, கணவன் மனைவி உறவுக்குள்ள சிக்கல், ஜனவசியம் செய்யறது, மாமியார் மருமகள் சண்டை, தொழிலை விருத்திடைய செய்யறது, பணவரவை உண்டாக்குறது, மேலும் பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாகவும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேலும் மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன் மேலும் கிடைக்க போகுதுன்னா, மிதுன ராசியில மிருகசீரிஷம் 3 4 பாதங்களை உடையவங்க, திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்களை உடையவங்களுக்கு நாம இந்த பலனை பாத்திரலாம். சோம்பல் இல்லாம சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய குணம் கொண்டவங்க தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாசங்கள்ல எதிர்பார்க்கிற காரியங்கள் மனசுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்துல தான் முடியும். அதே மாதிரி கடன் சுமை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் இருந்தாலும் அகலும். எதையுமே ஒரு முறைக்கு பலமுறை யோசிக்க செய்ய தோணும். அதே மாதிரி யாருக்காவது உத்தரவாதம் தர்றப்ப கவனமா இருந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. சொன்ன சொல்ல காப்பாத்த பாடுபட வேண்டியதா இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் வாக்கு கொடுக்கும் போது கவனிச்சு கொடுங்க. தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, கடினமா முயற்சி செஞ்சீங்கன்னா பின்னாடி வரக்கூடிய லாபம் உங்களுக்கு வந்து சேரும். போட்டிகளும் இனி குறைய ஆரம்பிக்கும். புதுசா வாடிக்கையாளர்களால உங்க மனசுக்கு திருப்தி ஏற்படக்கூடிய வகையில நிகழ்வுகள் நடக்க போகுது. கடன் தொல்லைகளும் இனி படிப்படியா குறையும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல பதவி தாமதமா கிடைச்சாலும் கிடைக்கும். அதே மாதிரி புதிய வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு நல்ல பலன் ஏற்படக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையோட ஆலோசனையை உங்க முன்னேற்றத்துக்கு உதவக்கூடிய வகையில இருக்கும். எதிர்பாராம ஏற்படக்கூடிய குடும்ப செலவை சமாளிக்க தேவையான பண உதவியும் கிடைக்கும். அதே மாதிரி செவ்வாயோட சஞ்சாரத்தால வீட்டுக்கு தேவையான வசதிகளும் கிடைக்க போகுது. நண்பர்கள் மூலமாகவும் உறவினர்கள் மூலமாகவும் தேவையான உதவியும் கிடைக்க போகுது. அதே மாதிரி பெண்களா இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு அடுத்தவங்க உதவி செய்யறப்ப கவனமா இருங்க.
எதையுமே ஒரு தடவைக்கு பலமுறை யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி கலைத்துறையில இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு சனியோட பார்வை இருக்கிறதால நீங்க கவனமா பேசுறது நல்லது. பேசுற பேச்சுல நிதானிச்சு பேச பாருங்க. வீண் பழி உண்டாகலாங்கிறதால எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. வேலைகள்ல எதிர்பாராத சிக்கலை சந்திக்க வேண்டி இருக்கலாம். அதே மாதிரி அரசியல் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டிய காலகட்டமா இருக்குது. காரியங்கள் தாமதமா நடந்தாலும் வெற்றிகரமா நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்க எதிர்பார்க்கக்கூடிய கடன் வசதியும் கிடைக்கும். புதுசா பதவி வந்து சேரும். மாணவர்களா இருக்கிறவங்க கல்வியில வெற்றி பெற ஆசிரியர்களோட ஆலோசனை கேட்டு பயன்பட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்க முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கிறதால தொடர்ந்து முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. நட்சத்திர பலன் பார்க்கிறப்ப மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் முழுவதுமே சில காரியங்கள் எதிர்மறையா நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கவனமா இருங்க. நீங்க இது வரைக்கும் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இழுபறியா நிறைவேறாம இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில எப்படியும் நடந்துவிடுங்கிற நம்பிக்கை உங்க மனசுல இருக்கும். அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் நீங்க பழகுற மனிதர்களோட வார்த்தையை நம்புறதா வேண்டாமாங்கிற சமயத்துல சந்தேகம் ஏற்படலாம். ஏன்னா ராகு சஞ்சாரம் இருக்கிறதால வாழ்க்கையில ஒரு பிடிப்பும் ஆர்வம் இல்லாம இருக்கக்கூடிய உணர்வு ஏற்படும். சலிப்பும் கூடவே உண்டாகுனாலும் ராசிநாதனுடைய பலத்தால பாதிப்பை உண்டாக்காம உங்களை காப்பாத்திட்டு வருவாரு. உங்களுக்கு இந்த மாதங்கள்ல நன்மையும் தீமையும் கொஞ்சம் கலந்துதான் இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசத்துல குடும்பத்துல இது வரைக்கும் நிலவிட்டு வந்த பிரச்சனை மறைய ஆரம்பிக்கும். சிலருக்கு திருமணம் சுப நிகழ்ச்சி மாதிரி நடக்கிறதுல தாமதம் ஏற்பட்டாலும் பின்வரக்கூடிய காலங்கள்ல நல்ல முறையில நடந்தேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயங்கள்ல யாருக்குமே வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆலோசனை செஞ்சுட்டு கொடுக்கறதா நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறக்கணும்னு நினைச்சீங்கன்னா புதன்கிழமைகள்ல நவகிரகத்துக்கு புதனை நெய் தீபம் ஏற்றி வணங்கிட்டு வந்தீங்கன்னா எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். கல்வியில வெற்றியும் கிடைக்கும். மேலும் மிதுனராசி அன்பர்களுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவக்கூடிய சூழ்நிலை. அதே மாதிரி மறைமுக எதிரிகளோட சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. வெளிவட்டாரத்துல உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். உறவினர்கள் நண்பர்களோட ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகளால வீட்டுல மகிழ்ச்சி நிலவக்கூடிய சூழ்நிலை இருக்கும். மாசத்தோட பிற்பகுதியில உறவினர் வருகை உங்களுக்கு சாத்தியமா இருக்கிறதால பொறுமையோட இருங்க. அதே மாதிரி ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விருந்து நிகழ்ச்சிகளுக்கும் விசேஷங்களுக்கும் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயங்கள்ல எதிரிகளால பிரச்சனை வருங்கிறதால எச்சரிக்கையா இருங்க. ஆனாலும் நீங்க சமாளிக்கக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு உங்க ராசியில அமைந்திருக்கக்கூடிய கிரகங்கள் ஏற்படுத்தும். வெளியூர் வெளிமாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதங்கள்ல அமையும். குடும்ப பெரியவங்களோட அறிவுரைகளை படி நடந்துகிட்டு வாங்க. அவங்களோட ஆதரவு பெறுவீங்க. அதே மாதிரி அரசாங்க காரியங்கள்ல அனுகூலமா முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்து பிரச்சனை சுமூகமா முடியும் வாய்ப்பு இருக்குது. சகோதர வகையில சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால பாதிப்பு எதுவுமே இருக்காது.
தந்தையோட உடல் ஆரோக்கியம் மேம்படும் வகையில தான் இருக்குது. அலுவலகத்துல சக ஊழியர்களோட செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. பணிகள்ல உங்களுடைய ஒத்துழைப்பு அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீங்க நீண்ட நாளாவே எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு மாதிரி சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. மேலதிகாரிகளோட அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்தும் வகையில வச்சிருக்கோம். அலுவலகத்துல உங்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகக்கூடிய காலகட்டம். தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, நீங்க எதிர்பார்க்கக்கூடிய லாபம் இந்த மாத இறுதியில கிடைக்கும். எதிரிகளால ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளும் இனி நீங்க ஆரம்பிக்கும். புதுசா முயற்சிகள் எல்லாமே வெற்றி தரக்கூடிய வகையில அமையும். வியாபாரத்தை விரிவுபடுத்த எண்ணம் மனசுல எழலாம். அதற்கான முயற்சிகள்ல இந்த மாசம் ஈடுபடலாம் செய்யலாம். அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களா இருக்கிறவங்களுக்கு உறவினர்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தோழியரோட வட்டத்துல உங்களுடைய செயல்பாட்டுக்கு பாராட்டும் கிடைக்கும். கணவரோட அன்பும் ஆதரவும் மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில தான் இருக்குது. பணிக்கு போற பெண்களா இருக்கிறவங்களுக்கு அலுவலகத்துல புதிய பொறுப்பும் கிடைக்கும். சுய தொழில ஈடுபட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு உங்களோட தொழிலை விரிவுபடுத்த நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமா அமையும். அது மட்டும் இல்லாம வியாழக்கிழமைகள்ல நவகிரக சன்னதியில குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செஞ்சு வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு நன்மை உண்டாகும். மிதுனராசி அன்பர்களுக்கு ஏப்ரல் முதல் வாரங்கள்ல புதன், சனி, செவ்வாய் கிரகங்களோட கூட்டணி இருக்கிறதால உடல் நலத்திலையும் வயிறு சம்பந்தமான பிரச்சனையும் ஏற்படலாம். அதனால ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருங்க. அதே காலகட்டத்துல ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய எண்ணம் மனசுல இருக்கும். வீட்டு அலங்கார பொருட்கள், விளையாட்டு தொடர்பான பொருட்களை வாங்கக்கூடிய எண்ணம் நேரும். அதே மாதிரி பணியிடத்துல எந்த விதமான சர்ச்சையை நீங்க தவிர்க்கிறது நல்லது. இந்த காலகட்டங்கள்ல கடுமையான வார்த்தைகளை நீங்க பயன்படுத்துறதை தவிர்த்துடுங்க. ஏன்னா இது உங்க பங்குதாரரா இருந்தாலும் சரி, சக ஊழியர்களா இருந்தாலும் சரி, உங்க பிணைப்பை பாதிச்சிடலாம். எந்த ஒரு வாக்குறுதியுமே நிறைவேற்ற முடியாம போகலாங்கிறதால அவசரப்பட்டு எந்த வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. உங்க பாக்கெட்டை எடை போடாம உங்க நண்பருக்காக பணத்தை செலவழிக்க பாதீங்க. அதே மாதிரி மந்தமா சோம்பேறித்தனமா இருக்கக்கூடிய உணர்வு ஏற்படலாம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த ராகு சுக்கிரனோட வளர்ச்சியால வணிக வீட்டுல சஞ்சரிக்க இருக்கக்கூடிய வேலை சம்பந்தமா எந்த முடிவும் எடுக்க முடியாம போகலாம். ராகுவோட சஞ்சாரம் காரணமா நீங்க கூட குழப்பத்துல இருக்கலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் புத்திசாலித்தனமா செயல்பட பாருங்க. மிதுனராசி அன்பர்களுக்கு நிதி நிலைமைன்னு பாக்குறப்ப சிறப்பா தான் இருக்குது. அதே மாதிரி மத்தவங்களோட ஆலோசனைகளை பெற்று சரியான இடத்துல பணத்தை முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். உங்க தொழில் வீட்டுல ராகு புதனோட சஞ்சாரம் இருக்கிறதால ஒண்ணுக்கு மேற்பட்ட வருமான ஆதாரங்கள் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய முன்னோர்களோட சொத்துக்களும் இந்த மாதம் சிறப்பா உங்களுக்கு வருமானத்தை ஈட்டி தரும். சொத்தா இருந்தாலும் சரி, நிலம் தொடர்பான ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாசங்கள்ல சாதகமான பலன் கொஞ்சம் இருக்காது. அதனால எச்சரிக்கையா இருங்க.
இருந்தாலும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை சிறப்பாக தான் இருக்கும். நீங்க மாற்றங்கள் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா செய்யலாம். அதே மாதிரி தாயோட உடல்நிலையில தொடர்ந்து அக்கறை செலுத்துங்க. தந்தையா இருந்தாலும் சரி, மூத்த சகோதரரா இருந்தாலும் வாக்குவாதத்தை தவிர்த்துடுங்க. வீட்டுல அமைதி காக்கணும்னு நினைச்சீங்கன்னா குடும்ப உறுப்பினர்களோட தரமான நேரத்தை செலவிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் கடினமான வார்த்தைகளை உபயோகப்படுத்தாதீங்க. உங்களுக்கு கண்வலி இல்லைன்னா தலைவலி மாதிரி ஏற்படலாம். தைராய்டு இல்லைன்னா நீரிழிவு தொடர்பான பிரச்சனையும் பாதிக்கப்படலாங்கிறதால கவனமா இருங்க. மன அழுத்தத்தை உணர்ந்தீங்கன்னா யோகா, தியானம் மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு வாங்க. உணவு பழக்க வழக்கங்களை தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வாங்க. அதே மாதிரி நேரத்துக்கு சாப்பிட பாருங்க. வெயிற்காலம் தொடங்கி இருக்கிறதால முடிஞ்ச வரைக்கும் உடலை நீரேற்றமா வச்சிருக்க பாருங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுனராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான தகவலுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.